Hi friends, Tamil Nadu சட்டப்பேரவையின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டம் கடந்த பன்னிரெண்டாம் தேதி ஆளுநர் ஆர் என் ரவி உரையுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெற்ற நிலையில் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதிலுரையாற்றினார். தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை தடைகளை தாண்டி எனும் தலைப்பில் முத்திரை சின்னத்துடன் அளிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து சட்டப்பேரவை கூட்டம் பிப்ரவரி பத்தொன்பது காலை பத்து மணிக்கு கூடியது. அப்போது காஞ்சிக்கு எளியன் என்ற திருக்குறள் மற்றும் அதன் விளக்கத்தை கூறி அமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட் தாக்கல் உரையை துவங்கினார். இந்த பட்ஜெட் உரையில் நிதியமைச்சர் ஏராளமான புதிய அறிவிப்புகள் மற்றும் துறை வாரியாக திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு குறித்த அறிவிப்புகளை வெளியிட்டு பேசினார். இதன் பின்னர் வரவு செலவு குறித்த விவரங்களையும் அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டார். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நாலு பக்கம் நிதிநிலை அறிக்கையினை வாசித்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சரியாக ரெண்டு மணி நேரம் எட்டு நிமிடங்கள் பட்ஜெட்டை உரை பட்ஜெட் உரையை வாசித்தார். ஒரு ரூபாயில் தமிழ்நாடு அரசின் வரவு விவரம்: பொதுக்கடன் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பைசா, கடன் வசூல் மற்றும் மூலதன வரவு ஒன்று புள்ளி ஒன்று பைசா, மத்திய அரசிடமிருந்து பெறும் உதவி மானியங்கள் அஞ்சு புள்ளி ரெண்டு பைசா, மத்திய அரசு வரிகளின் பங்கு பதினொன்று புள்ளி ஒரு பைசா, மாநிலத்தின் சொந்த வரி வருவாய் நாற்பத்தி மூணு புள்ளி நாலு பைசா, மாநிலத்தின் சொந்த வரி அல்லாத வருவாய் ஆறு புள்ளி எட்டு பைசா. ஒரு ரூபாயில் தமிழ்நாடு அரசின் செலவு: செயல்பாடுகளும் பராமரிப்புகளும் மூணு புள்ளி மூணு பைசா, மூலதன செலவு பத்து புள்ளி அஞ்சு பைசா, வட்டி செலுத்துதல் பதினாலு புள்ளி ஒரு பைசா, உதவித்தொகைகளும் மானியங்களும் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பைசா, கடன்களை திருப்பி செலுத்துதல் ஒன்பது புள்ளி ஒரு பைசா, சம்பளங்கள் பதினெட்டு புள்ளி ஏழு பைசா, ஓய்வூதியம் மற்றும் ஓய்வு கால பலன்கள் எட்டு புள்ளி மூணு பைசா, கடன் வாங்குதல் மூணு புள்ளி ஆறு பைசா.